அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அவனது பர்க்கத்துகள் நம் அனைவரும் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ரபியுல் ஆகிர் மாதத்திலே பதினைந்தாவது நாளாக சுன்னத்தான் நோன்பு வைக்கக்கூடிய தினத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, பெண் மக்கள் தன்னுடைய தந்தையை குளிப்பாட்டி கபன் அடை கபன் அணிவித்து கஃன் தஃபன் செய்த ஒரு அருமையான ஒரு வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை, சுவனத்திலே நாமெல்லாம் சேரக்கூடிய ஒன்று சேரக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قرأ قل هو الله فقد قرأ ثلاث قرآن أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான நாளிலே அல்லாஹ் நம்மளை அழகாகவும் அமல் செய்யக்கூடிய ஒரு நசீபையும் அல்லாஹுடைய எல்லா அமலும் செய்யக்கூடிய நசீகத்தை சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு சௌபாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கினானே. அழகான இந்த வாழ்க்கை அல்லாஹுவே எங்களுக்கு நீளமான ஆயுள் ஆரோக்கியம் இபா செய்யக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய தக்வாவான வாழ்க்கை ரஹ்மானே எங்கள் எல்லோருக்கும் நீ வழங்கி உன்னுடைய அருளும் உன்னுடைய ரஹ்மத்துக்கும் சொந்தக்காரர்களை எங்களை வாழ வைப்பாயா என்று நம்ம பார்க்கிறோம். அழகான முறையிலே பெண் மக்கள் தன்னுடைய தகப்பனார கஃன் தஃபன் செய்த ஒரு வரலாறு பார்க்க இருக்கிறோம். அவங்களுடைய உண்மை பேர் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா. ஜுந்துப் ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு முன்னாடி உள்ள பேர் அவங்க ஜுந்துப். அப்புறம் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் அபூதர் ரிஃபாயி ரலியல்லாஹு தஆலா என்று அவங்களுக்கு பேர் சூட்டப்பட்டது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மகான், அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க பேர் சொல்லி உங்களுக்கு சோனம் அல்லாஹ் தஆலா தருவானாக என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வரலாறு மிகவும் அற்புதமான ஒரு அதிசயமான வரலாறாக உலகத்திலே வாழ்ந்து சரித்திரம் படை படைத்து சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய கபரை சொர்க்க பூந்தோப்பாக ஆக்கச் செய்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. அவங்க போகக்கூடிய அந்த இஸ்லாத்தில் தழுவலைன்னு சொன்னால் மிகப்பெரிய ரவுடியினுடைய தலைவராக போய் நரகத்துக்கு போகக்கூடியவங்க இஸ்லாத்தில் வர்றாங்க. வந்து அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய சொல் மூலமாக சொர்க்கம் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று அவங்களுக்கு புகழாரம் சூட்டினாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய வரலாறு மிகவும் சுவாரஸ்யமான வரலாறு, அழகான வரலாறு, நாமெல்லாம் அறியக்கூடிய வரலாறு, நாமெல்லாம் அறிந்திருக்கோம். அவங்க ஐந்தாவது நபராக இஸ்லாத்துக்கு வந்தவங்க. முதலாவது கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அப்புறம் ஆண் ஆண்களில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ரெண்டாவது நபராக இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அடிமைகளை பிலால் ரலியல்லாஹு தஆலா மூணாவது நபராக வந்தாங்க. சிறுவர்களை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்தில் வந்தாங்க. ஐந்தாவது அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத் தழுவுனாங்க. தழுவி வந்த உடனே அவங்க அந்த தீனுடைய வேலை செய்வதில், தாவத்து செய்வதில், பிரச்சாரம் செய்வதில், தீனை பற்றி எடுத்து சொல்வதில் அதிகம் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. நபி அவங்களே சஃபா மலை மர்வா மலைக்கு சென்று நான் இஸ்லாத்தை நான் மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போகிறேன் நாயகமே. அப்போல்லாம் கடுமை கடுமையான அந்த மலை. இப்போலாம் நம்ம உம்ராவுக்கு போனோம், பார்க்க உம்ராவுக்கு போகிறோம், அப்படியே சஃபா மர்வாவில் அப்படியே நம்ம நடந்து அழகாக போயிட்டு வரலாம். நல்ல அழகான முறையிலே, அதாவது சொர்க்க பூந்தோப்பு மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே ஏசி போட்டு லைட்டுகளை போட்டு அந்த மலை வந்து ஒரு யாவதார்த்தமாக ஒரு மூலையில் கொஞ்சமாக அந்த ஒரு மலையை வச்சு மற்ற இடமெல்லாம் அவங்க வந்து வசதி வாய்ப்பு செய்து வச்சுருக்காங்க. இந்த இப்போ நம்ம வந்து உம்ராவுக்கு போகக்கூடிய நேரத்தில் பார்க்குறோம். ஆனால் அந்த காலத்தில் மலை கரடு முரடான மலை, அது ஏறி நின்னோம்னா அந்த மக்கா நகரமே தெரியும். இப்போ எதுவுமே பில்டிங்கில் எதுவும் இல்லாத நேரம். அப்போ அதில் ஏறுறாங்க. அதில் ஏறி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ் தவிர வேறு நாயன் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய திரு தூதராக இருக்கிறார்கள் என்று உச்சத்தில் அவங்களுடைய அந்த பிரபோதனம், அந்த தாவத் செய்கிறாங்க, மக்களுக்கு எடுத்து சொல்கின்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு தஆலா உங்களுடைய ஈமானை பாருங்கள், உறுதிமிக்க ஈமான்.
அவங்க தெரியும் நம்ம சொன்னால் நமக்கு என்ன ஏற்படும், என்ன தொந்தரவுகள் கொடுப்பாங்க, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் ஒருவனே, அவன் நாடியது நாட்டமே, வேறு எதுவுமே நமக்கு வரப்போகிறதில்ல, அவன் நாடியது வரும் சொல்லி அவங்க அப்படியே இறங்கி வருகின்றார்கள். அந்த மக்கா கஃபார்கள் அப்படியே ஒன்று திரண்டுகின்றார்கள். அவங்கள அப்படியே நெய்யை புடைத்து லெஃப்ட் லெஃப்ட் எடுக்கிறாங்க, போட்டு அப்படியே சுக்கு நூறாகிறாங்க, அப்படியே ரத்த வெள்ளத்தில் எழுந்து வராங்க. யா ரசூலல்லா, யா ரசூலல்லா, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி என்ன கொடுமை செஞ்சுட்டாங்களே. அப்போ நாயகம் சல்லல்லாஹு சொல்லுவாங்க, நான் அப்பவும் சொன்னல நீங்கள் செய்யாதீங்க, அல்லாஹ் சுபானு தலா தஹலல் ஜன்னா, உங்களுக்கு அல்லாஹ் சோனம் தருவான், நீங்கள் சோனத்துக்கு நுழைவீங்க. நன்மாராயணம் சொல்லப்பட்ட மாபெரும் சஹாபிதான் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ரகசியம் என்ன என்று ஆய்வு செய்ய செய்யக்கூடியவங்க சொல்கிறாங்க, அதிகமான தர்மம் செய்யக்கூடியவங்க, சதகத்து ரத்துல் பலா வரத்துல் கலா. அவங்க இடத்துல எவ்வளோ பொருளாதாரம் வந்தாலும் அப்பவே தர்மம் செய்து விடுவாங்க, ஏழை எளியோருக்கு அப்படியே கொடுத்து விடுவாங்க. நண்பர்களிடத்திலே செல்லுவாங்க, பார்ப்பாங்க, யாராவது வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்டையும் சொல்லுவாங்க, எடுத்து தான தர்மம் செய்ய கொடுங்க, ஏழை எளியோருக்கு கொடுங்க அப்படி சொல்லக்கூடிய இருப்பாங்க. அவங்களும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தான தர்மம் அதிகமாக செய்வாங்க. சொல்லி சொல்லுவாங்க, அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், அல்லாஹ்வுடைய பொருளாதாரம் அல்லாஹ் நமக்கு கொடுத்தான், நம்ம கொடுப்போம், அல்லாஹ் நமக்கு எப்போதும் அந்த நேரத்துக்கு அவன் நம்மளுடைய தேவையை நிறைவேற்றி செய்வான், நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க தாராளமாக தர்மம் செய்யக்கூடியவங்க, சீரம் உள்ளவங்களாக இருந்தாங்க. ஏராளமாக உதவி உபகாரம் அதிகமாக தர்மம் செஞ்சு எல்லா மக்களுக்கும் உதவி செஞ்சு கொண்டே இருப்பாங்க. அவருடைய மிகப்பெரிய சிறப்பம்சம். அப்புறம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய குரானை குரான் வாக்கிய சூரா, அதிகப்படியான வாக்கிய சூரா ஓதி தன்னுடைய பெண் மக்களுக்கும் ஓத சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. பெண் மக்களும் நீங்கள் வாக்கிய சூரா அதிகமாக ஓதுங்க. இதா வக்காத்துல் வாக்கியா லைசல் வக்காத்தியா காதிமன்னு சொல்லக்கூடிய சூரத்து வாக்கியா சூரா இரவு பகலாக நீங்கள் குறிப்பாக மாறி துணைக்கு பிறகு ஓதிட்டே வாங்க. அவங்களும் ஓதுவாங்க, மக்களுக்கு பெண் மக்களும் ஓதி கொடுப்பாங்க. அப்போ அவங்க வசியம் செய்வாங்க, நான் ஒரு கால் மௌத்தானால் என்ன நீங்களே என்ன செய்யணும், குளிப்பாட்டி கபன் அடைஞ்சு நீங்கள் முன்னாடி கொண்டு வச்சா போதும், சஹாபா பெருமக்கள் வரக்கூடியவங்க சொன்னால் அவங்க எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க, வசியம் செய்கிறாங்க. அவங்களுடைய அந்த வாழ்க்கை அழகான ஒரு வாழ்க்கை, மிக பிரமாண்டமான வாழ்க்கை. நம்ம தெரிய வேண்டிய விஷயம், நம்ம அறிய வேண்டிய விஷயம், ஏராளமான அறிய வேண்டிய விஷயம். அவங்க அதிகப்படியான என்ன செய்வாங்க, தான தர்மம் செய்வாங்க, வாக்கிய சூறா அதிகம் ஓதுவாங்க. அது மாதிரி குல்ஹு அல்லா சூறாவை அதிக அதிகமான குல்ஹு சூறா ஓதிட்டே இருக்கக்கூடிய மா சஹாபி, அருமையான சஹாபி. அவங்க சொல்லுவாங்க, மன்கரா குல்ஹு அல்லா, எவங்க எவர் ஒருவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் ஒருவர் குல்ஹு அல்லா ஓதுவாங்களோ பக்கத்து கர சலாசு குர்ஆன். எவர் ஒருவர் குல் ஹுவல்லாஹ் சூரா மூணு தடவை ஓதுவாங்களோ ஒரு குர்ஆன் ஓதி நன்மை அவங்களுக்கு கிடைக்கும் சொல்லி குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அதிகமான குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதிட்டே இருப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தே வந்து கேட்பாங்க. அந்த சஹாபி போயிட்டு இருப்பாங்க, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கள பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நாயகமே, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தானே அவங்க போறவங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்தை அறிமுகப்படுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமான முறையிலே, அவங்க அபூதர் ரலியல்லாஹு அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும், அவங்க எப்படி உங்களுக்கு தெரியும்? நபி அவங்களே அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்க எங்களிடத்திலே மலக்குமார் இடத்திலே மிகப்பெரிய வரவை பெற்றவங்க, எல்லோருக்கும் அறியக்கூடியவங்க. அப்படி என்ன அவங்க செஞ்சாங்க, அவங்க செஞ்ச அமல் என்ன என்று நபி அவங்க கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவாங்க, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதிகமான குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதிட்டே இருப்பாங்க, எங்களுக்கு அவங்க அதிகமான முறையில் தெரியும், சந்தோஷமா நாங்கள் அவங்களெல்லாம் அறிமுகமாகவும் அறிந்து கொண்டே இருப்போம், தெரிந்து கொண்டே இருப்போம். எல்லா எல்லா நபிமார்கள், எல்லா வலிமார், எல்லா மலக்குமார்களுக்கும், எல்லா நபிமார்களுக்கும் அவங்க ரொம்ப அறிமுகமானவங்க. எப்போதும் அவங்களுடைய வாயிலே நாவிலே குல்ஹு அல்லாஹ் முழிந்து கொண்டே ஓதிக்கொண்டே இருப்பாங்க என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நன்மாராயன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அழகான சஹாபி அவங்க வசியத்தை செஞ்சதை மாதிரி அவங்க அவங்களுக்கு இறப்பு வருகிறது, இறப்பு வருகிறது. அவங்க இறந்து விடுகின்றார்கள். இறந்த உடனே அவங்க வசியத்தை செஞ்சதை போன்று அவங்களுடைய மூணு பெண் மக்களும் அழகான முறையிலே அவங்களை குளிப்பாட்டி கபன் செய்து அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி வைத்து விடுவாங்க. அவங்க சொன்னதை மாதிரி அவங்க அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொ கூறியதை போன்றே ஒரு கூட்டம் வருகிறது, வியாபார கூட்டம் வருகிறது, மௌத்துகளை பார்க்கக்கூடிய கூட்டம் வருகிறது. அந்த வரக்கூடிய நேரத்தில் அது யார் என்று சொன்னால் இப்னு மசூத், இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அவங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் வருகின்றார்கள். வந்து அவங்க மௌத்தை பார்க்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், அபூ அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. அதில் சொல்லுவாங்க, அபூதர் ரதி அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இறக்கின்ற பொழுது அவங்க தனிமையிலே இறப்பாங்க. தனிமையில தனிமையான முறையிலே எந்த யாரும் இல்லா, டிஃபென்ஸ் இல்லாத ஒரு ஒரு அமைதியான ஏரியாவில தான் மௌத்தாவாங்க. யாருமே இருக்க மாட்டாங்க, தனிமையிலே இருப்பாங்க, தனிமையிலே மரணம் அடைவாங்க என்று நான் கேட்டதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து மௌத்தை பார்த்து விட்டு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் அப்படியே அவங்க அவங்க அழுது விடுவார்கள்.
அழுது அவங்களுக்கான துவா செஞ்சு அவங்க இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் அவங்க ஜனாசாவை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களுடைய ஏராளமான சிறப்பு, அவங்களுடைய கபரை அல்லாஹ் விசாலமான அவங்க சொர்க்க பூந்தோப்பான கபராக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அவங்களுடைய வாழ்க்கையை படிக்கக்கூடிய பாடங்கள் ஏராளம் ஏராளம். அதிகமான தீனுடைய வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிகமான தானம் தர்மம் செய்வாங்க. சூரா வாக்கிய ஓதுவாங்க. குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதிட்டே இருப்பாங்க. அழகான முறையிலே அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் சோனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட வாழ்க்கையாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாங்க. நாமும் அவருடைய வாழ்க்கைகளை அறிந்து அதிகமான முறையிலே குல்ஹுவல்லாஹ் சூரா நம்ம ஓதணும்னு சொன்னால், மூணு குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுனாலே குர்ஆன் ஓதிய நன்மை. வாக்கிய சூரா ஓதுனா நமக்கு அதிகமான பரக்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தரக்கூடிய நன்மை. அல்லாஹ் தஆலா நம்மளை யாரையும் ஏழ்மையாக்க மாட்டான், பரக்கத்தான வாழ்க்கையை தருவான். குல்ஹுவல்லாஹ் சூரா மூலமாக அல்லாஹ் மலக்கமாக அறிவாங்க. நம்முடைய எல்லா தேவைகளும் அந்த குல்ஹுவல்லாஹ் சூரா மூலமாக அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். அல்லாஹ் மலக்கமாக நமக்கு அவனை துவா செய்வாங்க. அந்த வாழ்க்கை தான் அபூதர் ரலியல்லாஹு தஆலா நமக்கு முன்மாதிரியாக திறந்து காட்டினாங்க. நாமும் அவங்க வாழ்க்கையை அறிந்து அது மாதிரி உள்ள ரகசியங்கள்லாம் அறிந்து அது மாதிரி நம்ம ஓதி அல்லாஹ் இடத்திலே நல்ல கலிமாவோடு ஈமான் சலாமத்தோடு நம்ம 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 கலிமா சொல்லி மௌத்தாகி நம்ம அனைவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்றீங்க. யா ரஹ்மானே, கிருபையாளனே, பலஸ்தீன் மக்களுக்கு முழு பாதுகாப்பு வெற்றி தருவாய். யாரெல்லாம் இங்கெல்லாம் இஸ்லாத்துக்காக வேண்டி துன்புறுத்துகின்றார்களோ அனைவருக்கும் நீ பாதுகாப்பு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், வேலை வாய்ப்புகளை நீ பறக்கச் செய்து எல்லா பாவங்களையும் மன்னித்து எங்களுடைய அமல்களெல்லாம் கபூல்.